அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்து. عن ابن عمر رضي الله تعالى عنهما أن رسول الله صلى الله عليه وسلم قال: المسلم أخو المسلم لا يظلمه ولا يسلمه، ومن كان في حاجة أخيه كان الله في حاجته إلى آخر الحديث. رواه البخاري. இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவிப்பு செய்கிறார்கள், அண்ணலம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள், ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு சகோதரராக இருக்கிறார். அவர் தனது சகோதர முஸ்லிமுக்கு எந்த ஒரு அநீதமும் செய்யக்கூடாது. யார் தம்முடைய சகோதரருடைய தேவையில ஈடுபடுகிறாரோ அவருடைய தேவையில அல்லாஹ் இருப்பான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்றார். நாம் நம்முடைய சகோதர முஸ்லிம்களுடைய தேவைகளை நிறைவேற்றினோம் என்றால் நம்முடைய தேவைகளுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பொறுப்படுத்திக் கொள்கிறான். ஒரு முஸ்லிமுடைய கஷ்டத்தை நாம் தீர்த்து வைக்கிற போது நமக்கு ஏதாவது கஷ்டங்கள் ஏற்படுமானால் நம் கஷ்டங்களை அல்லாஹ் தீர்த்து வைப்பான். அதே போன்று ஒரு முஸ்லிமுடைய குறைகளை நாம் மறைத்தோம் என்றால் மறுமை நாளிலே நம்முடைய குறைகளை அல்லாஹ் மறைத்து விடுவான் என்று பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றிருக்கிறார். முத்தான பல விஷயங்களை இந்த ஹதீஸின் வாயிலாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நமக்கு வெளிப்படுத்துகிறார். இந்த நல்ல குணங்கள் நம்மிடத்தில் இருக்க வேண்டும். நம்முடைய சகோதர முஸ்லீமுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். பொதுவாகவே நாம் உள்ளூரிலே வாழ்ந்தாலும் வெளியூரில் வெளிநாடுகளிலே வாழ்ந்தாலும் சில நண்பர்கள், நல்ல நண்பர்கள் நமக்கு இருக்க வேண்டும். நல்ல நண்பர்கள் இருக்கிற போது அந்த நல்ல நண்பர்கள் மூலமாக நமக்கு கொஞ்சம் ஆறுதல் கிடைக்கும், சாந்தி சமாதானம் கிடைக்கும், தக்க சமயத்திலே நல்ல உதவியும் கிடைக்கும். எனவே குர்ஆனுடைய ஒரு போதனை என்னவென்று கேட்டால், உங்களுடைய உற்றார் உறவினர்களை எப்படி நீங்கள் மதித்து வாழ்கிறீர்களோ, மதித்து வாழ வேண்டுமோ, அதே போன்று நீங்கள் எங்கிருந்தாலும் சாலிகான நண்பர்களை நீங்கள் தேர்வு செய்து கொள்ளுங்கள் என்று நம்முடைய மார்க்கம் போதிக்கிறது. உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உரைக்கிறார்கள், லிகாஉல் இஹ்வானி லிக் ஜலாஉல் அஹசானி. உங்களுடைய சகோதர நண்பர்களை நீங்கள் சந்திப்பது இருக்கிறதே, அவர்களோடு அளவலாவது இருக்கிறதே, அது உங்களுடைய கவலைகளுக்கு மருந்தாக இருக்கிறது. ஜலாவுல் அஹசான், உங்களுடைய ஹுஸ்னுகள் கவலைகளுக்கு அது மருந்தாக இருக்கிறது. வைதா ரசகல்லாஹும் அபத்தத்தை இம்ரி முஸ்லிம், நல்ல ஒரு முஸ்லிமான மனிதருடைய நட்பை அல்லாஹ் உங்களுக்கு ரிசுக்காக தந்தான் என்றால் ஃபத்த சப்பத் பிஹா, அதை நீங்கள் இறுக பிடித்துக் கொள்ளுங்கள், அந்த நட்பை நீங்கள் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள், இந்த நட்பு என்றும் தொடருமாறு நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். மறுமை நாளிலே கூட நல்ல நண்பர்கள் நமக்கு உதவுவார்கள் துணையா. மறுமை நாளிலேயே நமக்கு துணையாக அமைவார்கள் என்று அதற்கு அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு முறை சொன்னார்கள். அலைக்கும் பில் இஹ்வான், நீங்கள் நல்ல சகோதரர்களை தேர்வு செய்து கொள்ளுங்கள். ஃபஇன்னஹும் உத்தத்தும் ஃபித் துன்யா, இந்த உலகத்தில் மட்டும் நமக்கு அவர்கள் உதவியாக இருக்க போவதில்லை, வல்ல ஆஹிரா மறுமையிலையும் இருப்பார்கள். உங்களுக்கு ஒரு இறைவனுடைய சொல்லு தெரியாதா? அலா தஸ்ம இலா கௌலி அஹ்லின்னார். நரகவாசிகளை பற்றி அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே பேசுகிற போது ஃபமாலனாமின் ஷாஃபின், இந்த நரகத்திலிருந்து விடுதலை பெறுவதற்கு எங்களுக்கு பரிந்துரைப்பவர்கள் யாரும் இல்லையே, யாராவது பரிந்துரைத்தாவது எங்களை நரகத்திலிருந்து விடுதலை செய்யலாமே, அப்படி யாரும் இல்லை. வலா சதீக்கின் ஹமீம், உற்ற தோழர்களும் இல்லை என்று சொல்வார்களாம். மறுமை நாளிலே நரகவாசிகளுடைய அந்த ஆதங்கத்தை பாருங்கள், அந்த வேதனையை வெளிப்படுத்துவதை பாருங்கள். உற்ற நண்பர்கள் கூட இல்லை. அப்படின்னா இந்த உலகத்திலே உற்ற நண்பர்கள் தேவை. உற்ற நண்பர்கள் தேவை என்பதை உணர்த்தும் ஒரு வசனமாக இந்த வசனம் திகழ்வதாக ஹஜ்ரத் அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நமக்கு எடுத்துரைக்கிறார். ஒரு மனிதர் அபு இஸ்ஹாக் என்கின்ற ஒரு அருமை தோழரோடு சுகுபத்து வைத்திருந்தார். இந்த நட்புக்கு அரபியிலே சுகுபத்து என்று சொல்வார்கள். கொஞ்ச காலம் இருவரும் இணைந்திருந்தார். நல்ல பல விஷயங்களை பரிமாறி, மார்க்க விஷயங்களை பரிமாறிக்கொண்டார்கள். நண்பர்கள் என்றால் நல்ல விஷயங்கள், ஆரோக்கியமான விஷயங்களை பரிமாறிக்கொள்ளக்கூடியவர்கள் அவர்கள் தான் உண்மையான நண்பர்கள். அசிங்கத்தனமான அருவருக்கத்தக்க விஷயங்களை பரிமாறிக்கொள்ளக்கூடியவர்கள் நல்ல நண்பர்களாக இருக்க முடியாது. தேவையில்லாத பேச்சுக்களை, வெட்டித்தனமான பேச்சுக்களை பேசக்கூடியவர்களும் நல்ல நண்பர்களாக இருக்க முடியாது. மாறாக ஒரு அபு இசாக்கை போன்று ஒரு நல்ல நண்பர்கள், நல்ல பல விஷயங்களை அவர்கள் பரிமாறிக்கொண்டு இருவரும் பிரிகின்ற ஒரு காலகட்டம் வருகிற போது, அப்போது அந்த மனிதர் அபு இசாக்கை பார்த்து கேட்கிறார், லவ் நப்பகத்தினி அலா மாஃபியம் லைஃப், உங்களோடு சில நாட்கள் நான் தங்கியிருந்தேன், என்னிடத்தில் என்ன குறைகள் இருக்கிறது என்பதை கொஞ்சம் நீங்கள் உணர்த்தி காட்டுகிறீர்களா? நிறைகள் இருக்கலாம், அது வேறு விஷயம், அந்த அல்லாஹுக்கு அதனுடைய பெருமை அல்லாஹுக்கு உரித்து. ஆனால் என்னிடத்தில் ஏதாவது ஐபுகள் இருக்குமானால், குறைகள் இருக்குமானால் அதை நீங்கள் உணர்த்தி காண்பிக்கிறீர்களா? அப்போது அபு இசாக் சொன்னார்கள், யா அஹி லம் அரலக்க ஐபா, எந்த குறையும் நான் உங்கள் இடத்திலே நான் பார்க்கவில்லை. லி அன்னி லஹல் துக்க ஐனில் விழா, நான் உங்களை கவனிக்கிற போதெல்லாம் நல்ல ஒரு பொருத்தமான கண்ணோடு தான் பார்த்தேன். நீங்கள் செய்தால் எதையும் நல்லதுக்காகத்தான் செய்வீர்கள், நல்ல விஷயங்களில் தான் நீங்கள் ஈடுபடுவீர்கள் என்கின்ற ஒரு பொருத்தமான கண்ணோடு, ஒரு திருப்தியான கண்ணோடு, ஒரு கனிவான பார்வையோடு தான் நான் பார்த்தேன். ஃபஸ்தஹ்சன்து மின்க மா ரஅய்து, நான் பார்த்ததெல்லாம் சரியாகத்தான் இருந்தது. ஃபசல் கைரி அன் ஐபிக்கு, வேற யாரிடத்திலேயாவது நீங்கள் உங்களுடைய ஐபு பற்றி கேட்டுக்கொள்ளுங்கள் என்று சொன்னவர்கள் நம்ம கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தங்களுடைய இஹ்யா உலூமுத்தீனில் ஒரு பாடலை பதிவு செய்திருக்கிறார்கள். அந்த பாடலை படித்து காண்பிக்கிறார்கள். வ ஐனுர் ரிலா மின் குல்லி ஐபின் கலீலா, ஒருவர் தம்முடைய சகோதரரை நல்ல கண்ணோடு பொருத்தமான கண்ணோடு பார்த்தார் என்றால் குறையும் குறையாக தெரியாது.
நிறையாகத்தான் பார்ப்பார். குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை என்று சொல்வார்கள் அல்லவா, குறையும் கூட நிறையாகத்தான் தெரியும். கமா அன்ன ஐன சுப்தி துபுதில் மசாவியா, கோப கண்ணோடு, ஆத்திர கண்ணோடு, விரோத கண்ணோடு, குரோத கண்ணோடு பார்த்தார் என்றால் தம்முடைய சகோதரர் செய்கின்ற நன்மைகளும் கூட தவறுகளாகத்தான் தெரியும். நாம் கசாலி ரஹமத்துல்லா அலைஹி அவர்கள் தம்முடைய கிதாபில் இந்த பாடலை பதிவு செய்திருக்கிறார். இது ஒரு அரபிய பாடல். வாயினுர் ரிதா அன்குல்லி ஐபின் கலீலா வாயினு சுக்தி துபுதி அல் மசாவியா. கோபக்கண்ணோடு பார்க்கிற போது ஒரு மனிதர் நல்லது செய்தாலும் கூட அது தவறாக தரும் என்கிற அந்த பாடலை அபு இசாக் ரஹமத்துல்லா அலைஹி அவர்கள் நமக்கு வாசித்து காண்பிக்கிறார். இவர் நல்ல நண்பர்கள் என்றால் தக்க சமயத்தில் உதவக்கூடியவர்களாக, துணை நிற்கக்கூடியவர்கள், இன்பத்திலையும் துன்பத்திலையும் பங்களிப்பவர்களாக இருக்க வேண்டும். அவர்கள் தான் நல்ல நண்பர்கள். நல்ல நண்பர்கள் என்றைக்கும் தேவை. நமக்கு நல்ல ஆலோசனைகள் சொல்வார்கள், வழிகாட்டுதல்கள் கொடுப்பார்கள். ஏதாவது நாம் தவறுகளில் ஈடுபடுகின்ற சமயத்தில் அந்த தவறுகளிலிருந்து நம்மளை திருத்துவார்கள், நல்வழிக்கு கொண்டு வருவார்கள். கஷ்ட நஷ்டம் என்று வருகிற போது உதவக்கூடியவர்களாக இருப்பார்கள். இது அஸ்வத் பின் கசீர் என்பவர் கூறுகிறார். அவர் கூறுகிறார், முகமது பின் அலி பின் ஹுசைனிடத்தில் என்னுடைய தேவையை நான் எடுத்து சொன்னேன். இடத்துல சில நண்பர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் மிகவும் ஒரு குரோத மனப்பான்மையோடு இருக்கிறார்கள், கருமித்தனத்தோடு இருக்கிறார்கள் நான் சொன்னேன். உடனே அவர் சொன்னார், முகமது பின் அலி பின் ரசூலுல்லாஹ்வுடைய பரம்பரையில் உள்ளவர், பேசல்லாஹு ஆகுன் எரஆக கனி, அணி வசதி வாய்ப்பாக இருக்கிற போது உன்னோடு நண்பர்கள் சேர்ந்திருக்கிறார்களே, யக்தவுக்க ஃபக்கீரா, வசதி வாய்ப்பு இல்லாத போது உன்னை விட்டும் வெட்டி கொண்டு துண்டித்து கொண்டு போகிறார்களே, அவர்கள் மிகவும் மோசமானவர்கள், அவர்கள் மிகவும் மோசமானவர்கள் என்று சொன்னவர்கள் என்ன செய்தார்கள்? உடனே தான் ஒரு நல்ல நண்பன் என்பதை அங்கே நிரூபித்து காண்பிக்கிறார். தம்முடைய குலாமிடத்திலே சொல்லி ஒரு பையை கொண்டு வர சொல்லி அதில் 700 திர்ஹம்ஸ் இருந்தது, அதை அவருடைய கையிலே கொடுத்து இஸ்தன் ஃபித்ஹாதி, இதை நீ உன்னுடைய செலவுக்கு வைத்துக்கொள், இதா நஃபதத், அந்த பைசா தீர்ந்து போய்விட்டால் ஃபாலிமினி, மறுபடியும் எனக்கு நீ அறிவிப்பு செய், எப்போது உமக்கு தேவையோ நீ பெற்றுக்கொள். நண்பர்கள் என்றால் இப்படித்தான் இருப்பார். தக்க சமயத்திலே, கஷ்டமான சமயத்திலே, நெருக்கடியான சமயத்திலே தாமாக முன் வந்து உதவக்கூடியவர்கள். இது ஒரு முக்கியமான ஒரு விஷயம், அவ்வளவுதான். அதோட நண்பர்களுக்கு இலக்கணம் பல விஷயங்கள் இருக்கிறது. ஒரு ரகசியத்தை சொன்னால் அந்த ரகசியத்தை பாதுகாக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள், அந்த ரகசியத்தை கவனத்தில் வைக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள், வெளியே அவர்கள் சொல்ல மாட்டார்கள். இதெல்லாம் பல்வேறுபட்ட அந்த இலக்கணங்கள் இருக்கின்றது நண்பர். இன்றைய பாடத்திலே அதுதான் நமக்கு எடுத்துரைக்கப்படுகிறது. முக்கியமாக நாம் எடுத்த மாத்திரத்திலே சொன்ன அந்த ஹதீஸை என்றைக்கும் நாம் நினைவில் கொள்ள வேண்டும். ஒரு முஸ்லிம் தம்முடைய சகோதர முஸ்லிமுக்கு அவர் சகோதரராக என்றைக்கும் இருப்பார். அவருக்கு ஒருபோதும் அநீதம் அளிக்கக்கூடாது மட்டுமல்ல, யார் தம்முடைய சகோதரனுடைய தேவையை பூர்த்தி பண்ணுகிறாரோ அவருடைய தேவையை அல்லாஹ் பூர்த்தி பண்ணுவான். அதே போன்று யார் தம்முடைய சகோதரனுடைய துன்பங்களை அகற்றுகிறாரோ அவருடைய துன்பங்களை அல்லாஹ் அகற்றுவான். அதே போன்று தம்முடைய சகோதரிடத்தில் ஏதாவது குறைகள் இருக்குமானால் அவரிடத்தில் நேரடியாக சொல்லி அந்த குறைகளை சரி பண்ணலாம். பிறரிடத்தில் அதை மறைக்க வேண்டும். பிறரிடத்தில் அவர் மறைத்தார் என்றால் மறுமை நாளிலே இவருடைய குறைகளை அல்லாஹ் மறைத்து விடுவான். சத்தார் உயூப் என்கின்ற அந்த ஹதீஸை நாம் நினைவில் கொள்வோமாக. வல்ல அல்லாஹ் நம் எல்லோருக்கும் நல்ல புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.